ஒரு சின்ன பையன், பேரு பாலன். ஒரு திருட்டு வழக்கினால அவங்க அப்பாவுக்கு ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கிடைச்சிருது. குடும்ப கஷ்டத்தினால அவன் தன்னோட மாமா வீட்டுல வளர்றான். அவனுடைய மாமன் மகன்கள் திருடன் மகன் திருடன் அப்படின்னு சொல்லி அவன் மனச காயப்படுத்துறாங்க. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத அந்த குட்டி பையன் பாலன் என்ன செய்யறான் அப்படிங்கிறது தான் இந்த கதை. அமரர் கல்கி அவர்கள் எழுதிய திருடன் மகன் திருடன். வாங்க கேட்கலாம். பழைய தகர பெட்டிக்குள்ள வச்சிருந்த பட்டாசு கட்டுகளையும் மத்தாப்பு பெட்டிகளையும் பாலன் எண்ணி வச்சு ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி அவன் எண்ணி வச்சு ஒழுங்குபடுத்தியது இது 32வது முறை. பட்டாசு மத்தாப்பு இதையெல்லாம் தொடுறதுலயே அவனுக்கு ஒரு ஆனந்தம். பெட்டிக்குள்ள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நகர்த்தி வச்சு ஒழுங்குபடுத்துறதுலயே அளவில்லாத சந்தோஷம். தம்பி சீனுவுக்கும் தங்கச்சி அம்புலுவுக்கும் எதை எதை கொடுக்கலாங்கிறத பத்தி பிரமாதமான யோசனை. சீனுவுக்கு படபடா, அம்புலுவுக்கு புஸ்வானம் அப்படின்னு அவனோட வாய் முணுமுணுத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த சமயத்துல வீட்டு வாசல்ல ஒரு வண்டி வந்து நின்ன சத்தம் கேட்டுச்சு. பெரிய மாமா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாலன் தகரப்பெட்டிய அவசர அவசரமா பூட்டி வச்சுட்டு விழுந்தடிச்சு வாசற் பக்கம் ஓடினான். குதிரை வண்டியில இருந்து கருப்பு கோட்டும் சரிகை தலைப்பாகையும் கையில ஒரு அட்டை பெட்டியுமா பெரிய மாமா இறங்கிட்டு இருந்தார். பெரிய மாமா கல்யாண சுந்தரம் அந்த ஊர்லயே பிரபல வக்கீல். கோர்ட்டுக்கு போயிட்டு அவர் வீட்டுக்கு திரும்பி வந்தார். பாலனுடைய கவனம்லாம் பெரிய மாமா கையில இருந்த அட்டை பெட்டியில இருந்துச்சு. அவர் வண்டியில இருந்து இறங்கியதும் இறங்காததுமா பாலன், மாமா ஏரோப்ளேன் வானம் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டான். பெரிய மாமா புன்னகையோட வீட்டு வாசற்படியில ஏறினார். பெரிய மாமாவோட பிள்ளைகளான துரையும் சங்கரனும் வீட்டுக்குள்ள இருந்து அதே சமயம் வெளியே வந்தாங்க. பாலனுடைய கேள்வி அவங்களுடைய காதுல விழுந்துச்சு. துரை சங்கரன் கிட்ட மெல்லிய குரல்ல, பையனுக்கு என்ன பரபரப்பு அப்படின்னு சொன்னான். அதுவும் பாலனுடைய காதுல விழுந்துச்சு. இதனால பாலன் உற்சாகம் குறையாம பெரிய மாமாவை பார்த்து கையை நீட்டினான். அவசரப்படாத, உள்ளவா தாரேன் அப்படின்னார் மாமா. பிறகு உன் அம்மாவும் சின்ன மாமாவும் வந்துட்டாங்களான்னு கேட்டார். இல்லன்னு சொன்னான் பாலன். கல்யாண சுந்தரம் ஆபீஸ் அறைக்குள்ள போய் மேஜை மேல அட்டை பெட்டிய வச்சார். அதுக்குள்ள இருந்த ஏரோப்ளேன் வானங்களை எடுத்து பாலனுடைய கையில 2 கொடுத்தார். மத்தத துரைக்கிட்ட கொடுத்து எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னார். பாலன் ஏரோப்ளேன் வானங்களை வாங்கிக்கிட்டதும் அங்க இருந்து குதிச்சு ஓடினான். துரையும் சங்கரனும் அப்பாவோட ஆபீஸ் அறையிலேயே நின்னாங்க. பாலனை விட அவங்க வயசுல மூத்தவங்க. துரை சங்கரனை பார்த்தான். சங்கரன் தகப்பனாரை பார்த்து, அப்பா பாலன் திருடுறான்னு தோணுது அப்படின்னா.
அட்வொகேட் கல்யாண சுந்தரம் அவனை கோபமா பார்த்தார். அப்போ துரை, ஆமாம்பா, நேத்திக்கு அவன் தகர பெட்டியை திறந்தப்போ தற்செயலா பார்த்தேன், நிறைய பணம் வச்சிருக்கான் அப்படின்னா. சங்கரன், அவனுக்கு அவ்வளவு பணம் எப்படி கிடைச்சிருக்கும்? திருடி தானே இருக்கணும். அம்மா கூட அடிக்கடி நாலனாவ காணும் எட்டனாவ காணும்னு சொல்லிட்டு இருக்கா, இவன் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னான். துரை, அப்பாவோட திருட்டு குணம் பையனுக்கும் உண்டு போல இருக்கு அப்படின்னா. சீ, பேசாம இரு அப்படின்னு அதட்டினார் கல்யாண சுந்தரம். அவருடைய மனசு புண்ணாயிற்றுங்கிறது முகத்துல இருந்தே தெரிஞ்சது. பிறகு கொஞ்சம் சாவதானமான குரல்ல, துரை, சங்கர், நீங்க இப்படியெல்லாம் பேசக்கூடாது. பாலனுடைய அப்பா அம்மாவுக்கு இப்போ கஷ்ட காலம். ஏற்கனவே அந்த பையன் மனசு நொந்து இருக்கான். அவனை பத்தி நீங்க இப்படி பேசுறது காதுல விழுந்தா அவன் மனசு என்ன பாடுபடும்? யார பத்தியும் அனாவசியமா சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டு பழி சொல்றது பாவம். மாசம் மாசம் உங்களுக்கு கொடுக்கற மாதிரி அவனுக்கும் பாக்கெட் மணி கொடுக்கறேன் இல்லையா? அதுல அவன் மிச்சம் பிடிச்சு சேர்த்து வச்சிருக்கலாம். எதுக்காக அவனுக்கு திருட்டு பட்டம் சூட்டுறீங்க அப்படின்னார். இந்த பேச்செல்லாம் பாலனுடைய காதுல விழதான் செஞ்சது. அவன் வாங்கி கொண்டு போன ஏரோப்ளேன் வானங்கள்ல ஒண்ணுல தீ வைக்கிற திரி இல்ல. அத பெரிய மாமா கிட்ட கொடுத்து வேற ஒண்ணு வாங்கிட்டு போறதுக்காக வந்துட்டு இருந்தான். மாமா சொன்னது காதுல விழவே ஆபீஸ் அறைக்குள்ள நுழையாம அப்படியே திருப்பி போயிட்டான். போய் தன்னுடைய பழைய தகர பெட்டிக்கு பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு தலைய பெட்டி மேல வச்சுக்கிட்டு விம்மி விம்மி அழுதான். ஏண்டா குழந்தை, என்ன செய்யற? உட்கார்ந்துகிட்டே தூங்குறியா என்ன? ராத்திரியில ரொம்ப நேரம் கண் விழிச்சு படிக்கிற போல அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாலனுடைய தாய் அவன் பக்கத்துல வந்தா. பாலன் தலையை நிமிந்து கண்களை தொடச்சுக்கிட்டான். ஏண்டா அழுறியா என்ன அப்படின்னு பதப்பதப்போட ஜானகி பக்கத்துல வந்து உட்கார்ந்தா. இல்ல அம்மா, அழவும் இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னா பாலன். சி, பொய் சொல்லாத, அழுது அழுது முகம் எல்லாம் வீங்கி இருக்குதேடா அப்படின்னா ஜானகி. வீங்கவும் இல்ல ஒன்னும் இல்ல என்றான் பாலன். ஏண்டா அழுத, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா ஜானகி. ஒருத்தரும் ஒன்னும் சொல்லல, எனக்கு தான் தீபாவளிக்கு ஊருக்கு வரணும்னு ஆசையா இருக்கு. அம்புலுவையும் சீனுவையும் பார்க்கணும் போல இருக்கு. நானும் உன் கூட வரட்டுமா அப்படின்னு கேட்டான். வேண்டாம் வேண்டாம், அசடு மாதிரி பேசாத. நம்ம வீட்டுல இந்த வருஷம் தீபாவளி கிடையாது. இங்க இருந்தா மாமா உனக்கு புது வேஷ்டி புது சொக்கா எல்லாம் வாங்கி தருவான் அப்படின்னா ஜானகி. அம்புலுவுக்கும் சீனுக்கும் என்று கேட்டான் பாலன்.
அவங்களுக்கு என்ன, பச்சை குழந்தைங்க, அப்பா அடுத்த வருஷம் வெளியில வந்து வாங்கி கொடுக்கட்டும் அப்படின்னா ஜானகி. பாலன் கொஞ்ச நேரம் சுவரையே பார்த்துட்டு இருந்தான். அப்பா எப்படி அம்மா இருக்கார், எப்ப வெளியில வருவார் அப்படின்னு கேட்டான். நல்லா தான் இருக்கார், அவருக்கு என்ன பி கிளாஸ்ல வச்சிருக்காங்களாம், 3 மாசம் தானே ஆச்சு, விடுதலைக்கு இன்னும் 9 மாசம் இருக்கு அப்படின்னா ஜானகி. உன் பேர்ல ரொம்ப கோவமா இருக்காரா அப்படின்னு கேட்டான் பாலன். என் பேர்ல எதுக்காக கோவமா இருக்கார், நானா இப்படியெல்லாம் கெட்டலைய சொன்னேன் என்றாள் ஜானகி. பிறகு, நான் ரயிலுக்கு கிளம்பணும், நீ சமத்தா இருக்கியா? யாராவது ஏதாவது சொன்னாலும் காதுல போட்டுக்கிடாத சரியா? பட்டாசு கட்டு மத்தாப்பு எல்லாம் நிறைய இருக்குன்னு சொன்னியே, சீனுவுக்கும் அம்பலுக்கும் கொஞ்சம் கூட அப்படின்னா ஜானகி. சரிம்மா தாரேன் அப்படின்னா பாலன். பிறகு நீண்ட யோசனை செஞ்சுட்டு தயங்கி தயங்கி பெட்டியில இருந்து ஒரு பட்டாசு கட்டை எடுத்தான். எடுத்ததை வச்சுட்டு இன்னொன்னா எடுத்தான். கடைசியில 2 பட்டாசு கட்டும் 2 படபடாவும் 2 மத்தாப்பு பெட்டியும் எடுத்து அம்மா கிட்ட கொடுத்தான். ஏண்டா பெட்டி நிறைய வச்சிருக்க, ரெண்டே ரெண்டு கொடுக்கறியே அப்படின்னா ஜானகி. இந்த வீட்டுல தோர சங்கரன் எல்லாரும் நிறைய வானம் விடுவாங்க அம்மா, அவங்கள போல நானும் வானம் விடணும் இல்லையா அப்படின்னா பாலன். அதுவும் சரிதான், நீயே இது எல்லாத்தையும் வச்சுக்கோ, சீனுவுக்கும் அம்புலுக்கும் பட்டாசு கட்டு சுட கூட தெரியாது அப்படின்னா ஜானகி. எல்லாம் தெரியும் அம்மா, கட்டாயம் எடுத்துட்டு போ, நான் கொடுத்தேன்னு சொல்லு அப்படின்னு பாலன் சொல்லிட்டு இன்னொரு மத்தாப்பு பெட்டி அதிகமாவே எடுத்து கொடுத்தான். ஜானகியின் புருஷன் ஜோக்கர் ராமுடுவின் பெயர் போக்கிரிகளின் உலகத்துல நீண்ட காலமாக பிரசித்தி பெற்றிருந்தது. ராமுடுவை பிடிச்சு கையில விலங்கு மாட்டி இரும்பு கதவுக்குள்ள தள்ளி இழுத்து பூட்டணும்னு போலீஸ்காரங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ராமுடு எப்படியோ போலீசார் கையில சிக்காம டிமிக்கி கொடுத்துட்டு வந்தான். கடைசியா அவனுடைய அருமையான மனைவி பதிபக்தி உள்ள பெண்மணி ஸ்ரீமதி ஜானகி மூலமா அவன் போலீஸ் கையில சிக்கிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ராமுடு பார்த்துட்டு வந்த உத்தியோகம் போனதுல இருந்து அவன் அதிகமா குடும்பத்தை கவனிக்கிறது கிடையாது. மாசத்துல சில நாள் வீட்டுக்கு வர்றது உண்டு. பெரிய பிரைஸ் அடிக்க போறதாகவும் அதுக்கு பிறகு வீடு உண்டு தான் உண்டுன்னு இருக்க போறதாகவும் சொல்லுவான். ஆனா இந்த பேச்சுல எல்லாம் ஜானகி அதிகமா நம்பிக்கை வைக்கல. 2 எரும மாடுகளை வச்சுக்கிட்டு அண்ணன் தம்பி கிட்ட இருந்து கிடைச்ச உதவிகளை கொண்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தா. பிள்ளைகளை படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் அவளுக்கு அளவில்லாத பொறுமையையும் கஷ்டத்தை சகிக்கிற தன்மையையும் கொடுத்துச்சு. பாலனுடைய மாமா அவனை படிக்க வைக்கிறதா சொல்லி அழைச்சிட்டு போனதுல இருந்து ஜானகிக்கு தெம்பு அதிகமாயிற்று. அம்புலுவோட கல்யாணத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வைக்கணுங்கிற ஆசையும் ஏற்பட்டது. எரும மாட்டு தயிரும் நெய்யும் வித்து கிடைச்ச பணத்துல மிச்சம் பிடிக்க தொடங்கினா. அந்த பணத்தை பதுக்கி வைக்கவும் தொடங்கினா. ராமுடுவோட கண்ணுல பட்டா அவன் எப்படியாவது நைய பாட்டு பாடி வாங்கிக்கிட்டு போயிடுவான்னு அவளுக்கு பயம். இது மாதிரி பல சமயம் அவ கிட்ட இருந்து 5 ரூபாய் 10 ரூபாய் அவன் கடனா வாங்கிட்டு போறது உண்டு. ஒரு முறையாவது திரும்ப கொடுத்தது கிடையாது. மிச்சம் பிடிச்ச பணத்தை ஜானகி தான் தினந்தோறும் இரவுல தலைக்கு வச்சு படுத்துக்கிற தலையணைக்குள்ள செருகி வச்சுட்டு வந்தா. ஒரு நாள் ராமுடு அந்த தலையணையை எடுத்து வச்சுக்கிட்டப்போ, தலகாணி என்ன இப்படி கணக்குது அப்படின்னு கேட்டான். ஜானகிக்கு பயமாயிடுச்சு. மறுநாளே பணத்தை எடுத்து ஒரு பழைய துணியில முடிச்சு அரிசி பானைக்குள்ள வச்சா. அதுவும் மனசுக்கு சரியா படல. அண்ணன் வீட்டுக்கு போகும்போது அதை அங்க கொண்டு போய் பேங்க்ல போட்டுட்டு வரணும்னு நினைச்சா. ஒரு நாள் சில்லறையா இருந்த பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் மளிகை கடையில கொடுத்து நோட்டா மாத்திக்கிட்டு வந்தா. சாமி படத்துக்கு பின்னால ஒளிச்சு வச்சா. அதுலயும் மனசுக்கு சமாதானம் இல்ல. ஒரு பழைய தகர டப்பாவுல நோட்டும் ரூபாயுமா 108 ரூபாய் போட்டு மூடி பழைய துணி ஒன்ன சுத்தி கட்டி ஒரு நாள் நடு நிசியில வீட்டு கூடத்துல ஒரு மூலைய தோண்டி புதைச்சு வச்சா. புதைச்ச இடத்துக்கு மேல சுவரோரமா தவிட்டு மூட்டைய போட்டு வச்சா. ஒரு தடவை ராமுடு வந்து வீட்டுல 2 நாள் தங்கி இருந்தான். ஜானகி, உன்கிட்ட பணம் இருந்தா 20 ரூபா கொடு, ஒரு மாசத்துல கொடுத்துறேன் அப்படின்னா. ஜானகி தலைய ஒரே ஆட்டா ஆட்டி இல்லைன்னு சொல்லிட்டா. பெட்டி சட்டியிலெல்லாம் ராமுடு கையை விட்டு தேடினா, ஒன்னும் கிடைக்கல. ஜானகி தான் மனசுல பணத்தை பூமியில புதைச்சு வச்சது எவ்வளவு நல்லதா போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. ராமுடு போனதுக்கு மறுநாள் ஜானகி மாட்டுக்கு தவிடு எடுக்கிறப்போ கீழே சிந்தனதை எடுத்துக்கிறதுக்காக மூட்டைய புரட்டினா. அவளுடைய வயிறு பகீர்னது. ஏன்னா சுவர் மூலையில தரையில ஒரு துவாரம் இருந்துச்சு. அலறி அடிச்சுக்கிட்டு கைய விட்டு தோண்டி பார்த்தா. பணம் வச்சிருந்த டப்பாவை காணல. அவ அப்ப போட்ட கூச்சல்ல பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கூடிட்டாங்க. ஜானகி விஷயத்த சொன்னதும் அவங்கள ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி போய் சொன்னார். போலீஸ்காரங்களும் வந்தாங்க. ஜானகி கிட்ட என்ன விஷயம்னு கேட்டாங்க. போன பணத்தை கண்டுபிடிச்சு போலீசார் கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கையில ஜானகி தான் பணத்தை புதைச்சு வச்சிருந்த விவரத்தை சொன்னா. யாரோ திருடி இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு தரணும்னு கதறினா. பாவம், ஜானகியோட பிரலாபம் போலீசாரோட மனசையே இழக வச்சிருச்சு.
வந்திருந்த ஹெட் கான்ஸ்டபிள், எப்படியும் திருட்டை கண்டுபிடிச்சிரும், நீ சும்மா இரு அப்படின்னு ஆறுதல் சொன்னார். அன்னைக்கு சாயங்காலமே போலீசார் திரும்பி வந்து ஜானகி கிட்ட அவ புருஷனுடைய போக்குவரத்தை பத்தி விசாரிச்சாங்க. ஜானகிக்கு சொரேல்னு இருந்துச்சு. ஏற்கனவே அவ மனசுல ராமுடுவை பத்தி கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் அப்படி இருக்காதுன்னு நம்பி இருந்தா. ஆனா இப்போ போலீசார் விசாரிச்சதும் மறுபடியும் பயம் வந்துருச்சு. தம் புருஷன் வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆயிருச்சுன்னு போய் சொன்னான். 2 நாளைக்கு முன்னால வந்திருந்தானாமே அப்படின்னு கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டா ஜானகி. இல்லைன்னு சொல்லிட்டா புருஷனை காப்பாத்திர முடியுமா? அதனால போலீசாரோட சந்தேகம் இன்னும் அதிகமாதான் ஆச்சு. எப்பேற்பட்ட சிக்கலான மர்மமான குற்றங்களையும் கண்டுபிடிக்கிறவங்களுக்கு இந்த திருட்டு ஒரு பிரமாதமா? கடைசியில அவங்க ராமுடுவையும் அவனுடைய கூட்டாளிகள் 3 பேரையும் கைது செஞ்சுட்டாங்க. அந்த 4 பேர் மேலையும் பணம் வச்சு சீட்டு விளையாடியதா வழக்கு போட்டாங்க. ராமுடுவோட பேர்ல அதிகப்படியான திருட்டு வழக்கும் போட்டாங்க. ஜானகி தன்னுடைய ஆத்திரத்தால வந்த விபரீதத்தை பார்த்ததும் முட்டி மோதிக்கொண்டு அழுதா. தமையன் வக்கீல் கல்யாண சுந்தரத்தோட யோசனைப்படி கோர்ட் விசாரணையில பணம் திருட்டு போனதே உண்மை இல்லைன்னு சாதிச்சா. மளிகை கடை பாக்கி கொடுக்க முடியாததால மளிகை வியாபாரிக்கு சால்ஜாப்பு சொல்றதுக்காக அப்படி ஒரு கற்பனை செய்ததா சொன்னா. அதையெல்லாம் ஒன்னும் பயன்படல. அவளுடைய முதல் வாக்குமூலத்தையே கோர்ட்ல ஆதாரமா கொடுத்துட்டாங்க. அதோட மற்ற சாட்சிகளும் சேரவே ராமுடுவ ஒரு வருஷம் தண்டிச்சிட்டாங்க. அந்த வழக்கு விசாரணை நடந்தப்போ ராமுடு அவகிட்ட நடந்துகிட்ட முறை கொஞ்சம் ஆச்சரியமாவே இருந்துச்சு. அவன் ஜானகியோட பேர்ல எந்த கோபமும் காட்டவே இல்லை. அவனுடைய மனப்போக்கே மாறி போய் இருந்துச்சு. நீ என்ன செய்வ ஜானகி? வேணும்னா என்ன சிறைக்கு அனுப்புறதுக்காக சொன்ன. ஏன் தலையெழுத்து அப்படி? உன் வாய் மூலம் இந்த கஷ்டம் எனக்கு சேர்ந்ததுன்னு நீ வீணா வருத்தப்படாத அப்படின்னு தேறுதல் சொன்னா. இதெல்லாம் ஜானகியோட காதுல ஏறுமா? அவ பட்ட துயரத்துக்கு அளவே இல்லை. இருந்தாலும் எந்த மாதிரியான துயரமும் நாளடைவுல காய்ச்சி தான் போகுது. அதனுடைய வேகம் தணிஞ்சிருது. கடவுள் மனிதர்களுக்கு அத்தகைய ஒரு சக்தியை கொடுத்திருக்கார். ராமுடு சிறைக்கு போய் 3 மாசத்துக்கு பிறகு ஜானகி அவனை பாக்குறதுக்காக சிறைக்கு போறா. அவளோட அண்ணன் தம்பி மாதிரி இருந்த ஊர்ல தான் சிறை இருந்தது. ஜானகியோட தம்பி கைலாசம் அவளை சிறைக்கு அழைச்சிட்டு போறான். இரும்பு கம்பி கூண்டுக்குள்ள தன் கணவனை பார்த்ததும் ஜானகிக்கு வயிறு பத்தி எரிஞ்சுது. உள்ளம் வெதும்பிற்று. இருந்தாலும் கொஞ்ச நேரம் அவன் கூட பேசி அவன் சிறையில சௌக்கியமாவே இருக்கான்னு தெரிஞ்சதால கொஞ்சம் மனசு நிம்மதியாயிருச்சு. ஜானகி, எத்தனையோ பெரிய மனுஷங்கள்லாம் காந்தி கட்சியில சேர்ந்து சிறைக்கு வரலையா? அந்த மாதிரி நானும் சிறைப்பட்டதா நினைச்சுக்கோ.
விடுதலையாகி வெளியே வரும்போது என்னுடைய வாழ்க்கை முற்றிலுமா மாறி இருக்கும் பார் அப்படின்னு ராமுடு சொன்னான். தான் கஷ்டப்பட்டு சேர்த்து புதைச்சு வச்சிருந்த பணத்தை திருடியது ராமுடுதாங்கிறதுல ஜானகிக்கு சந்தேகம் எதுவும் இல்லை. தான் புருஷன் யோகியதை தெரிஞ்சிருந்தும் தான் பதட்டப்பட்டு போலீஸுக்கு சொன்னதை பத்தி அவ வருத்தப்பட்டா. இருந்தாலும் இந்த சிறைவாசத்தின் பயனா அவனுடைய நடவடிக்கை அடியோடு மாறிடலாங்கிற எண்ணம் எல்லாம் ஒரு நன்மைக்கு தான் என்ற முதுமொழியில அவளுடைய நம்பிக்கைய வலுப்படுத்திச்சு. இத பற்றி நினைச்சு மனசை தேற்றிக்கிட்டே ஜானகி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா. ஜானகியோட தம்பி கைலாசம் அவளை ரயில் ஏத்தி அனுப்புறதுக்காக வந்தான். பாலா இங்க சமத்தா இருக்காங்கா, நல்லா படிச்சிட்டு இருக்கான், அவனை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் சொன்னான். அந்த குழந்தைய நம்பித்தான் நான் இருக்கேன். அவன் தலையெடுத்து சம்பாதிக்க ஆரம்பிச்சாதான் எனக்கு விடியும் அப்படின்னா ஜானகி. குப் குப்புன்னு சத்தத்தோட தூரத்துல ரயில் வந்துட்டு இருந்துச்சு. அம்மாவும் சின்ன மாமாவும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு புறப்படுற வரையில பாலன் காத்துட்டு இருந்தான். ஒத்த மாட்டு வண்டி வீட்டு வாசல்ல இருந்து நகர்ந்ததும் சட்டுன்னு உள்ள ஓடினான். தாரப்பெட்டியை திறந்து அதுக்குள்ள வச்சிருந்த பணத்தை எடுத்து தன்னுடைய டிராயர் பைக்குள்ள ஜாக்கிரதையா வச்சுக்கிட்டான். பட்டாசுகளையும் மத்தாப்புகளையும் ஒரு துணியில கட்டிக்கிட்டான். வீட்டோட வலது பக்கத்துல இருக்கிற வாசல் படி வழியா யாரும் கவனிக்காதப்போ வெளியே கிளம்பினான். ஓட்டமும் நடையுமா போய் பட்டாசு மத்தாப்பு மார்க்கெட்டை போய் சேர்ந்தான். தம்பி என்ன வேணும் அப்படின்னு கடைக்காரன் கேட்டான். எனக்கு ஒன்னும் வேண்டாம், என்கிட்ட உள்ள பட்டாசுகளையும் மத்தாப்பு வானங்களையும் எடுத்துக்கிட்டு பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு பாலன் கேட்டான். கடைக்காரனுக்கு கொஞ்சம் அதிசயமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் தீபாவளிக்கு முதல் நாளாச்சே, பட்டாசு மத்தாப்பும் அசாத்திய கிராக்கியான விலைக்கு வித்துச்சு. அதனால பேரம் பேசி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுத்தான் கடைக்காரன். பணத்தை வாங்கினானோ வாங்கலையோ பாலன் ஸ்டேஷனுக்கு ஒரே ஓட்டமா ஓடினான். 10 நிமிஷத்துல ஸ்டேஷனுக்கு வந்துட்டான். ரயில் பிளாட்பாரத்துல வந்துட்டு இருந்துச்சு. திறந்திருந்த கேட் வழியா பாலன் பாஞ்சு ஓடி போனான். டிக்கெட் கலெக்டரால அவனை தடுக்கவே முடியல. ரயில் புறப்படுற சமயம் ஊதியும் ஆயிற்று. ஜானகி அம்மா வண்டிக்குள்ள இருந்து தலையை வெளியில நீட்டி தன் தம்பி கிட்ட குழந்தைய கவனிச்சுக்கோன்னு சொல்லிட்டு இருந்தது பாலன் காதுல விழுந்துச்சு. பாலன் ஒரே ஓட்டமா அந்த வண்டியை பார்த்து ஓடினான். நல்ல வேளையா வண்டி கதவு திறந்திருந்துச்சு. பாஞ்சு உள்ள ஏறி தடால்னு கீழே விழுந்துட்டான். விழுந்ததை சிறிதும் பொருட்படுத்தாம அம்மா நான் வந்துட்டேன் அப்படின்னா. அட என் கண்ணே அப்படின்னு ஜானகி அலறி அவனை எடுத்தா. பால அவளை திமிரி கொண்டு ஜன்னல் ஓரமா வந்து சின்ன மாமா கைலாசத்தை பார்த்து, நான் தீபாவளிக்கு ஊருக்கு போறேன் மாமா எல்லார்கிட்டயும் சொல்லிருங்க அப்படின்னா. கைலாசம் அதிசயமா அவனை பார்த்துட்டு இருக்கும் போதே ரயில் நகர்ந்துடுச்சு. ஏண்டா பாலு, மாமா வீட்டுல சமத்தா இருக்கேன்னு சொன்னியே, ஏண்டா இப்படி ஓடி வந்த அப்படின்னு கேட்டா ஜானகி. அவன் வந்ததுல அவளுக்கு சந்தோஷந்தாங்கிறது குரல்ல இருந்தே தெரிஞ்சது. தீபாவளியில உங்க கூடலாம் இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் வந்துட்டேன். பிறகு எதையோ நினைச்சு கொண்டவன் போல ஐயோ அடடா அப்படின்னு கூச்சல் போட்டான். என்னடா பாலு அப்படின்னு கேட்டா ஜானகி. அவசரத்துல மறந்து போய் மாமா வாங்கி தந்த பட்டாசு மத்தாப்பு ஒன்னையும் எடுத்துக்கிடாம வந்துட்டேன். ரயில்காரனை கொஞ்சம் திரும்பி போக சொல்லு அம்மா, எடுத்து கொண்டு வந்துடுறேன் அப்படின்னா. ஜானகி புன்னகையோட, நல்ல வேடிக்கை, ரயில் திரும்புமா அப்படின்னா. திரும்பாதா? போனா போகட்டும், நான் சீனுவுக்கும் அம்புலுக்கும் கொடுத்த வானங்களை பத்திரமா வச்சிருக்கேன் இல்லையா, அதுவே போதும் அப்படின்னா பால. தீபாவளிக்கு முதல் நாள் ராத்திரி ஒரே கொண்டாட்டமா இருந்தது. பாலனும் சீனுவும் அம்புலுவும் வீட்டுக்குள்ளேயே வளைய வளைய வந்து கூத்தாடினாங்க. பட்டாசு கட்டையும் மத்தாப்பு பெட்டியையும் சுற்றாம தொட்டு தொட்டு பார்த்தாங்க. ஜானகி செஞ்ச பணியாரங்களை கூட கொஞ்சம் ருசி பார்த்துட்டு நிறுத்திக்கிட்டாங்க. தீபாவளி பட்சணங்களை எல்லாம் தீபாவளி அன்னைக்கு காலையில தானே சாப்பிடணும். குழந்தைங்க படுத்துக்க போனப்போ மணி 10 அடிச்சிருச்சு. அதுக்கு அரை மணிக்கு பிறகுதான் ஜானகியும் வந்து படுத்துக்கிட்டா. தூங்குற குழந்தைங்களோட பால் வடிகிற முகங்களை ஒரு தடவை பார்த்துட்டு விளக்க சிறிதாக்கி ஒரு மூலையில மறைச்சு வச்சா. காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறதுக்காக இப்போ சீக்கிரமா தூங்கணும்னு விரும்பினா. ஆனா தூக்கம் என்னவோ வரவே இல்லை. இவ்வளவு சமத்தான குழந்தைங்களை பெத்த தகப்பன் சீர்கெட்டு போய் சிறையில இருக்கிறத நினைச்சு மனசு வருந்தினா. பாலை எழுந்து படுக்கையில உட்கார்ந்தா. மனசு வேதனையில ஆழ்ந்திருந்த ஜானகிக்கு அவன்கிட்ட என்னன்னு கேட்க சட்டுன்னு நாக்கு எழல. பாலை ரெண்டு பக்கமும் உத்து பார்த்துட்டு எந்திரிச்சு நின்னா. கூடத்து மூலையில சுவத்துல சாத்தி இருந்த ஏணிய சத்தம் செய்யாம எடுத்து கொஞ்ச தூரம் தள்ளி வச்சான். பிறகு அது மேல மெல்ல மெல்ல ஏறினான். பாலனுடைய செயலை ஜானகி அதிசயமா அரக்கண்ணால பாத்துட்டு இருந்தா. சட்டுன்னு அவன் பேரை சொல்லி கூப்பிட்டாலும் ஏதாவது கேட்டாலும் குழந்தை திடுக்கிட்டு ஏணில இருந்து விழுந்துற போறானேங்கிற பயத்தால பேசாம இருந்தா. மூச்சு கூட மெதுவா விட முயற்சி பண்ணா. ஏணி உச்சியில ஏறிய பால அங்க சுவத்துல பொருத்தி இருந்த உத்திரத்து மேல ஏறி உட்கார்ந்துகிட்டான். பிறகு அவன் போட்டிருந்த முழங்கால் சட்டை பையிலிருந்து ஏதோ ஒன்ன எடுத்தான். அத சுவரிலோ உத்திரத்திலோ வச்சான். பிறகு சத்தம் போடாம கீழே இறங்கி படுக்கையில வந்து படுத்துக்கிட்டான்.
ஜானகிக்கு என்னெல்லாவோ தோணிடுச்சு. தகப்பனை போல பிள்ளையும் ஏதேனும் திருட்டு காரியம் செய்யறானோன்னு நினைச்சப்போ அவளுக்கு சொல்ல முடியாத வேதனை உண்டாயிற்று. மாமா வீட்டுல இருந்து எதையாவது திருடிக்கிட்டு வந்திருப்பானோ அப்படின்னு நினைச்சா. அப்படியெல்லாம் இருக்காது, அம்பலுக்கும் சீனுக்கும் தெரியாம பட்டாசு கட்ட ஒளிச்சு வச்சிருக்கான் போல இருக்கு அப்படின்னு ஆறுதல் செஞ்சுக்கிட்டா. அசட்டு பிள்ளை, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகிர போகுது, பட்டாசு வெடிக்கும் சாமான் ஆயிற்றே. இந்த ஓட்ட வீட்லயும் நம்ம அதிர்ஷ்டம் தீப்பிடிச்சுக்கிட்டா. இத பத்தி பாலங்கிட்ட இப்போவே கேட்டுற வேண்டியதான். ஆனா என்னன்னு கேக்குறது, எப்படி ஆரம்பிக்கிறது? ஜானகி இப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போதே பாலன் மறுபடியும் படுக்கையில எந்திரிச்சு உட்கார்ந்தான். இது என்ன, குழந்தை விம்மி விம்மி அழுறான் போல இருக்கே, விம்மலுக்கிடையில அம்மான்னு கூப்பிடுறானே, கூரமேட்ல கைய வச்சப்போ அவனை தேள் கீழ் கொட்டி இருக்குமோ அப்படிங்கிற பீதியோட ஜானகி திடுக்கிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்தா. பாலு, என்னடா ஏண்டா அழுற அப்படின்னா. சொப்பனம் கண்டேம்மா அப்படின்னா பால. அது என்ன சொப்பனம்னா அம்மா வற்புறுத்தி கேட்டதுக்கு அப்புறம் பால சொன்னான். ஏதோ ஒரு தேவதை வந்தது போல இருந்துச்சு. அந்த தேவதை என்னை பார்த்து, பாலு, உங்க அப்பா பேர்ல எல்லாரும் பொய் குற்றம் சாட்டுறாங்க, அவர் பேர்ல ஒரு குற்றமும் இல்ல. உங்க அம்மா வச்சிருந்த பணம் உச்சி மேட்ல உத்தரத்து பொந்துல இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. நான் அத நம்பல. அந்த தேவதை என்ன கைய பிடிச்சு ஏணில ஏத்தி அழைச்சுக்கிட்டு போய் காட்டுச்சு. உத்தரத்து பொந்துல நிச்சயமா பணம் இருந்துச்சுமா அப்படின்னு பால சொல்லிட்டு மேலும் விம்மி அழுதான். ஜானகிக்கு எல்லாம் இப்போ விளங்கிருச்சு. பாலனுடைய தகப்பனார பத்தி அவன் மாமா வீட்டுல பேசிட்டு இருந்தது குழந்தையோட காதுல விழுந்திருக்கணும். அப்பாவை காட்டி கொடுத்தது அம்மாங்கிற செய்தியும் தெரிஞ்சிருக்கணும். அப்பா திருடலங்கிறத ருசுப்படுத்துறதுக்காக குழந்தை இப்படியெல்லாம் செஞ்சிருக்கான். ஜானகிக்கு ஒரே பிரமிப்பா இருந்துச்சு. அவளோட கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருகிட்டு. குழந்தைக்கு பதில் சொல்ல அவளுக்கு ஒன்னும் தோணல. அவன் கூட பேசுறதுக்கு வெக்கமா கூட இருந்துச்சு. ஆனா பால விடல. அம்மா, நீ ஏணி வச்சு ஏறி பாக்குறியா அப்படின்னு கேட்டான். ஆகட்டும் பாலு, காலையில பாக்குறேன் அப்படின்னா ஜானகி. இல்ல அம்மா, இப்போவே பாரு, இல்லாட்டா எனக்கு தூக்கம் வராது அப்படின்னா பால. குழந்தைய திருப்தி செய்யறதுக்காக ஜானகி எழுந்து ஹரிகேன் லாந்தர் விளக்க பெரிது செய்தா.
பாலனை ஏணியின் அடிப்புறத்தை பிடிச்சுக்கிற சொல்லிட்டு அது மேல ஏறினான். உச்சியை அடைந்ததும் உத்தரத்து பொந்துல கைய விட்டா. அவ எதிர்பார்த்தது போலவே ஒரு சிறிய பை இருந்துச்சு. அதத்தான் பாலன் அந்த உத்தரத்து பொந்துக்குள்ள வச்சிருக்கான். பணப்பைய எடுத்தப்போ அதுக்கு கீழே வேற ஏதோ கையில மெதுவா தட்டுப்பட்டது. துணி மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஏதேனும் வச்சிருக்கானோன்னு பார்க்க மறுபடி கைய விட்டு துளாவினா. அதை எடுத்து பார்த்ததும் ஜானகி திக்க பிரம அடைஞ்சா. ஏணில இருந்து அப்படியே விழுந்துராம அவ கீழே இறங்கி வந்ததே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். பொந்துல இருந்து அகப்பட்ட 2 பொருள்களையும் ஹரிக்கேன் லாந்தர் வெளிச்சத்துல வச்சுக்கிட்டு ஜானகி பிரிச்சு பார்த்தா. பாலனும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தான். பாலனுடைய பணப்பைய பிரிச்சப்போ ஒரு 100 ரூபா நோட்டும் 8 ரூபாய் நோட்டுகளும் இருந்துச்சு. எலி கடிச்சு கொஞ்சம் பொத்தலாகி இருந்த சின்ன துணி மூட்டைக்குள்ள தகர டப்பா இருப்பது தெரிஞ்சது. ஜானகி ஆவலோட துணியை எடுத்து எரிஞ்சிட்டு தகர டப்பாவை திறந்து பார்த்தா. அதுக்குள்ள ஜானகி சேமிச்சு வச்சிருந்த 10 10 ரூபாய் நோட்டுகளும் 8 ரூபாய் வெள்ளி பணமும் அப்படியே இருந்துச்சு. ஜானகி அந்த நோட்டுகளையும் வெள்ளி ரூபாய்களையும் கையினாலே துளாவி கொண்டு பிரமித்து போய் உட்கார்ந்திருந்தா. கதை முடிந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.